ஆக்டர் விஜய் தப்பான பாதையில போறாரு, அதனால வருத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் சொல்லியிருக்கிறது இப்போ ரொம்ப பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு. தளபதி விஜயோட அரசியல் பிரவேசம் தமிழக அரசியல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில பிரதமர் மோடிக்கும் தந்தை பெரியாருக்கும் வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாம பெரியாரோட நினைவிடத்துக்கு போய் மலர் வளையம் வைத்து விஜய் அஞ்சலி செலுத்தினாரு. இது தமிழக அரசியல ரொம்ப பெரிய பதற்றத்தையே உண்டாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். விஜயோட அரசியல் வருகையை பத்தி பல திரையுலக பிரபலங்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த வகையில தான் இயக்குனர் மோகன்ஜி ரீசெண்டா ரிப்போர்ட்டர்ஸை சந்திச்சப்போ விஜய் நடிச்ச கோட் படம் தனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னும், குறிப்பா தந்தை கேரக்டர் ரொம்பவே அதிகமா இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது, சூப்பராகவே இருக்கு படம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கோட் படத்துல விஜயகாந்த் அவங்கள ஏஐ மூலமா பயன்படுத்தப்பட்டது ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்துச்சு. இன்னைக்கு இருக்க தலைமுறையினர் இளம் வயது விஜயகாந்தை பார்த்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கோட் படம் ஒரு வாய்ப்பாவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விஜயோட அரசியல் பிரவேசம் குறித்து சொன்ன அவரு, இளைஞர்களுக்கு பிடிச்ச ஒரு அரசியல் தலைவர் தோன்றது நாட்டுக்கு நல்லதுதான், ஆனா அதே நேரத்துல விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கிறது விஜய் தப்பான பாதையில செல்றாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னா பாஜக ஆதரவாளர் அப்படின்னு நினைச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துதான் பல பேரும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றதில்ல. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றது வேற, பாஜக ஆதரவு நிலை எடுப்பது வேற. இந்த ரெண்டையுமே புரிஞ்சிட்டாலே நம்ம அனைவருமே விநாயகர் சதுர்த்திக்கு பயம் இல்லாம வாழ்த்து சொல்லுவோம்.